எனக்கு ஆழம் அதிகமாகணும், தூர்வாரணும். மனசில் என்ன பண்ணணும்? தூர்வாரி ஆழமாக்கிடணும். ஆழமாக்கிட்டால் அலை அடிக்காது. மனதை என்ன பண்ணணும்? ஆழமாக்கணும். வாழ்க்கை இவ்வளவு தான் அப்படின்னா மனம் ஆழமாயிடுச்சு. ஏதோ இருக்குதுன்னா எதுவுமே சலனப்படுறதுக்கு இல்லை. வேலை வரும், இல்லை கல்யாணம் நடக்கும், இல்லை காதலி 10 மணிக்கு கூப்பிடுவா, இதெல்லாம் ஒரு சராசரி விஷயந்தான். ஒருத்தர் புரிஞ்சா ஆழ்கடல் இருக்கான். முதல் முதல்ல ஒருத்தர் மேடையில் பேசுறாருன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரியா ஞாபகம் இல்லை. நான் 9வது படிக்கிறேன்னா ஏதோ படிக்கிறேன். அப்போது வந்து என்னை வந்து ஒரு சர்ச்சில் புக்கை பைபிளை படிக்க சொன்னாங்க. எனக்கு கொடுத்தது வந்து சங்கீதம் 9ஆம் அதிகாரமும் என்னவோ. பத்து படிக்கிறேன், படிக்க முடியல. வாய் ஓளருது, நாக்கெல்லாம் காஞ்சிச்சு. ஏன் கரையில் இருந்தேன். இப்போ எந்த புக்கு கொடுத்தா படிக்க மாட்டேன். எப்படி பேசிக்கிறேன் பெருசாக அப்படி பயந்துன்னு. ஏன்னா ஆனால் ஒரு பெரிய அறிவாளி வந்து உட்காந்து என்ன கேள்வி கேட்ட போகிறான்னு ஒரு பயம் இருக்கணும்ல எனக்கு. எவ்வளோ தில்லாக சொல்கிறேன், உனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சுன்னா வந்தீங்கன்னா பண்ணீங்க சொல்லிவிடு. என்னை விட ஒரு விசேஷமான ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா நீ இட்டுன்னு வந்தீங்க சொல்லிவிடு. நானே கூட என்ன பண்ணுகிறேன், ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இது இது திமிரா இது பேர். ஏன் ஆழம் அதிகமாயிடுச்சு. மனசில் புரிதல் அதிகமானா ஆழம்னா இது அதிகமாக. வாழ்க்கை பற்றின புரிதல் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது? உன்னோட மனதோட ஆழம், மனதோட ஆழம் அதிகமாக அதிகமாக அலைகள் குறைஞ்சிச்சு. சரியா? கடலுக்கு ஒப்பா, நீருக்கு ஒப்பா. மனம் நீருக்கு ஒப்பானது. எந்த பாத்திரத்தில் ஊற்றுறமோ அந்த வடிவம் பெறும். கடலில் இருக்கிற நீரும் குட்டையில் இருக்கிற நீரும் ஒன்று தான். நீ குட்டையாக இருந்தாலும் நீர் தான், உனக்குள்ள இருக்கிற மனமும் மனம் தான். காலைல கூட ஒரு வாதம் வந்தது, மனம் எல்லாருக்கும் ஒன்று தானேன்ட்டு. எப்படி உடல் எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாருக்கும் உடல் ஒன்று தான், எல்லாருக்கும் 2 கை 2 கண்ணு 2 காது தான். ஆனால் வச்ச இடம், வளர்ந்த விதம், சைஸ் எப்படி இதே மாறி மாறி இது. அந்த மாதிரி தண்ணி ஒன்று தான், மனம் ஒன்று தான் எல்லாருக்கும். குட்டையாக வச்சுருக்கலாம், குட்டையில் அலை இருக்காது. ஏன்? அது குட்டை. கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டியானா அலை அடிக்காது. அந்த மாதிரி மனசை ஒரு வலை போட்டு மூட்டியானா அலை அடிக்காது. இப்போ என்ன கேட்குறாருன்னா அவர் என்ன, நான் எந்த வலை போட்டு மூடினா இல்லை எந்த பாத்திரத்தில் மூடிட்டாக்கா எனக்கு அலை அடிக்காமல் இருக்கணுன்ற. அலை அடிக்கலைன்னா அந்த அந்த தண்ணியில் மீன் வாழுமா, உயிர்கள் வாழுமா? பயன் உண்டா? பயன் உண்டா? அதில் பாட்டிலில் அடிச்சிச்சேன்னா அந்த மாதிரி மனதை ஏதோ ஒரு விஷயத்தில் நீ கட்டுப்படுத்திட்டியானா என்ன இல்லாமல் ஆயிட்டேன்னா பயன் உண்டா? பயன் கிடையாது. ஏன்? உன் மனம் ஏதோ ஒரு பயன்படுவதுக்கு பயன்படணுமா? நான் இப்போ என்ன இல்லாமல் ஆயிடணும்னு அமைதியாயிடணுமா? அமைதியாகும்போது அமைதியாக இருக்கணும். ஆழ்கடல் எப்பவுமே அமைதியாக தான் இருக்கும். ஆனால் பெரிய கப்பலையே சுமக்க முடியும். அதால் எவ்வளோ பெரிய கப்பலை சுமக்க முடியும். ஆனால் கரை ஒரு சின்ன போட்டை அளவு பண்ணுறது கூட கஷ்டம். போராடி போனோம் அதை தாண்டி.